ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த Praise Music TV மூலியமாக நீங்கள் பார்க்கிறவர்கள் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். இந்த மதிய வேளையிலே உங்களோட சில பாவத்தில் இருக்கிற ஒரு நபரை குறித்து உங்களுக்கு காண்பிக்க பிரயாசப்படுகிறேன். வேதத்தில் இருக்கிற ஒரு வசனத்தை வாசிப்பேன். நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை ஒரு வசனத்தை எடுத்தவர்கள் வாசிப்போம். என் மகனே, உன் இருதயத்தை எனக்கு தா, உன் கண்கள் என் வழிகளை நோக்குவதாக. நம்முடைய கண்கள் இயேசு கிறிஸ்து வழியை பார்க்க வேண்டும், அவருடைய வழியை ஃபாலோ வேண்டும், அவருடைய வழியை ஃபோக்கஸ் பண்ண வேண்டும். வேதம் சொல்லுது, நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன். ஆண்டவரே இயேசு கிறிஸ்து நமக்கு வழியும் சத்தியமும் ஜீவனமாக இருக்கிறார். எஸ்றா வேதத்தை வாசிக்கும் போது அவர் சொல்கிறார், நான் செவ்வையான வழியை தேடுகிறதற்கும். இந்த உலகத்தில் வாழ்வதற்கு பணம் சம்பாதிப்பதற்கு பலவிதமான வழிகள் இருக்கிறது. ஆனால் அதிலே போவோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை சிக்கல் சின்ன பின்னமாகி நாம் நரகத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இன்றைக்கி உலகத்தில் பணம் சம்பாதிக்கிறதுக்கு பலவிதமான வழிகள் இருக்கிறது. நாம் இயேசுடைய வழியிலே வருவோம் என்றால் என்னை பின்பற்றுங்கள் ஆண்டவரே இயேசு கிறிஸ்து சொல்கிறார். என்னை பின்பற்றுகிற இருள் நடவன் ஜீவ ஒளியை காண்பார்கள். என்னை பின்பற்றுகிற விசுவாசித்தால் அவனுக்கு தேவனுடைய மகிமை காண்பார். விசுவாசனுக்கு எல்லாமே கூடும். விசுவாசிக்கிறோம் மரித்தாலும் பிழைப்பான். விசுவாசிக்கிறவன் என்னை காட்டிலும் பெரிய காரியங்களை செய்வான் என்று வேதம் சொல்லுது. இங்கே வேதத்தில் வாசிக்கிறோம் 29ஆம் வசனத்தை நான் வாசிக்க ஒரு பாவத்தில் கட்டப்பட்டிருக்கிற ஒரு நபரை குறித்து உங்களுக்கு காண்பிக்க பிரயாசப்படுகிறேன். நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தை வாசிப்போம். ஐயோ, யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல்கள், யாருக்கு காரணமில்லாத காயங்கள், யாருக்கு ரத்தம் கலங்கின கண்கள், யாருக்கு இந்த வேதனை சொல்லப்பட்ட இந்த ஒரு வசனத்திலே சொல்லப்பட்ட காரியங்கள். ஐயோ, யாருக்கு வேதனை? சாராயம் இருக்கும் இடத்தில், பாவம் இருக்கும் இடத்தில், துரோகம் பண்ணுகிற ஒரு இடத்தில் வேதனைகள், துன்பங்கள், சமாதானம் இருக்காது, தூக்கம் இருக்காது, அன்பு இருக்கிறதா, அன்பு இருக்காது, ஒரு மனம் இருக்காது. இங்கே வேதம் சொல்லுது, யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டை, யாருக்கு சண்டைகள். பரிசுத்தமாக இருக்கிற இடத்தில் சண்டை இருக்கிறது. இங்கே வேதம் சொல்லுது, பாவம் இருக்கிற இடத்தில் சண்டைகள் இருக்கும் என்று வேதம் சொல்லுறதுக்கு யாருக்கு புலம்பல்கள், யாருக்கு காரணம் இல்லாத காயங்கள். ஒரு நபரை, ஒரு குடிக்காரர் நபரை பார்க்கும்போது அவருடைய சரீர உச்சம் தழுந்து உள்ளங்கால் வரும் வெறும் காயப்பட்டு அடிபட்டு நொடுக்கப்பட்டு உடைக்கப்பட்டு வண்டியில் போய் ஆக்சிடென்ட் ஆகி பக்கத்து வீட்டில், அக்கத்து வீட்டில், முன்னாடி வீட்டில், பின்னாடி வீட்டில் இருக்கிறவனே குடிக்காரனை கொண்டு போயிட்டு சாராயம் வாங்கி கொடுத்து குடித்து ஆக்சிடென்ட் ஆகி அவனை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் படுக்க வச்சு அவருடைய காலை அப்படியே கட் பண்ணுறாங்க, அறுக்கிறாங்க. சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. ஆண்டவரே இயேசு கிறிஸ்து சொல்றார், உடைய கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியம் நன்மை உண்டாயிருக்கும் என்று வேதம் சொல்லுது. அவருடைய மனைவி பார்த்தோன்னா பியூட்டி பார்க் போகிறது, 1000 ரூபாய் 2000 ரூபாய், சரி 1000 ரூபாய் 2000 ரூபாய் செலவு பண்ணுறது, தலையில் வந்து டை அடிக்கிறது, மூஞ்சில் வந்து க்ரீம் பூசுறது, மை போடுறது, உதட்டில் பூசிக்கிறது, க்ரீம் பூசுறது, ஐப்ரோ பண்ணுறது, இப்படியெல்லாம் பண்ணுறது, ஷோல்டரில் பார்த்தீங்கன்னா பச்சை குத்திக்கிறது, மொத்த பியூட்டி பார்க் போகிறது. ஆண்டவர் சொல்கிறாரு, அலங்காரமாக இருக்கிற உனக்கு அலங்கரிப்பு எதற்கு? நம்ம கர்த்தருடைய பிள்ளைகள் அலங்காரமாக இருக்கிறோம், அதுக்கு வேறு இவங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பண்ணிக்கிறது இல்லையா? அதை தேவன் வெறுக்கிறார். புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு வேண்டாம் என்று ஆண்டவரை இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து எச்சரிக்கிறார். இந்த ஒலிபெருக்கின் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நீ பியூட்டி பார்க் போயிட்டு உன் பணத்தை கையின் பிராசத்தெல்லாம் பியூட்டி பார்க் அழிக்கிறாயா? என் அன்பு சகோதரனே, நீ போய் மதுபானத்திலே போதை வஸ்துக்களை, அந்த போதை மயக்க ஊசினாலே போதை மாத்திரையினாலே போட்டு உன் பணத்தை அழித்து கொண்டிருக்கிறாயா? வேதம் சொல்லுது, உன் கண்கள் கண்ட காரியங்களை மறந்தபடிக்கு நீ ஜீவனில் நாளெல்லாம் உன் ஆத்மாவை ஜாக்கிரதையாக காத்துக்கொள்ளும். இந்த உலகத்தில் யாருமே சொல்ல முடியாது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உன்னோட ஆவி ஆத்மா சரீரத்தை பாதுகாத்துக்கொள் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து எச்சரிக்கிறார்.